வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canadaவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது நேயர்களே. அதாவது முக்கியமான வழக்கு ஒன்றிலே நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று வந்திருக்கின்றது. கனடாவின் எட்மண்டன் நகரிலே ஆள்மாறாட்டம் காரணமாக நடந்த ஒரு துயரச் சம்பவத்திலே அப்பாவி குடும்பத் தலைவர் ஒருவர் கொல்லப்பட்ட வழக்கிலே டொரண்டோவைச் சேர்ந்த ஒரு நபருக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி புத்தாண்டு தினத்தன்று இந்த கோர தாக்குதல் சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. டெவான் ஓர் எனப்படுகின்ற டொரண்டோவைச் சேர்ந்த நபரும் அவருடைய கூட்டாளி ஒருவரும் எட்மண்டனில் இருக்கின்ற ஒரு வீட்டுக்குள்ளே ஆயுதங்களுடன் வலுக்கட்டாயமாக நுழைந்துள்ளனர். நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மைகளின்படி டெவான் ஓரினுடைய கூட்டாளி வீட்டின் உரிமையாளரான பரீந்தர் சிங் மீது இரண்டு முறை துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார். இதில் பரீந்தர் சிங் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். தாக்குதலின் போது சிங்கின் மனைவியும் மகள்களும் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முயன்று பாத்ரூமுக்குள்ளே ஒளித்திருக்கிறார்கள். பாத்ரூமுக்குள்ளே புகுந்தும் இந்த டெவான் ஓரினுடைய கூட்டாளி துப்பாக்கியால் மூன்று முறை சுட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தின் போது தற்செயலாக டெவான் ஓர் மீதும் ஒரு குண்டு பாய்ந்திருக்கின்றது. சம்பவ இடத்தில் கிடைத்த குண்டுகளிலிருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏ தடயங்கள் டெவான் ஓரினுடைய நேரடி ஈடுபாட்டை இந்த கொலை சம்பவத்திலே உறுதிப்படுத்தி இருக்கின்றது. முதலில் முதல் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையிலே டெவான் ஓர் ஒரு ஆயுதத்துடன் கூடிய மனித கொலை என்கின்ற குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டார். இந்த அடிப்படையில் தான் தற்போது இவருக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. டெவான் ஓர் நீதிமன்றத்திலே தன்னுடைய செயலுக்காக மன்னிப்பு கோரினார். ஆனால் அவர் நீதிபதியிடமிருந்து கருணையை பெறுவதற்காகத்தான் மன்னிப்பு கேட்கிறார். நாங்கள் அதை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் என்று சொல்லி சிங்கினுடைய குடும்பத்தினர் ஊடகங்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.